இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வல்லினம் மிகா எழுத்துக்கள். வல்லினம் மிகா எழுத்துக்கள் அப்படின்னா எந்தெந்த இடத்துலலாம் வல்லினம் வந்து புணரும் பொழுது சேராதோ, அதாவது நிலைமொழி வருமொழி அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வார்த்தை ரெண்டாவது வார்த்தை அப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்குது. ரெண்டு வார்த்தை நம்ம சேர்த்து எழுதும் பொழுது நடுவில் ஏற்படுறதுல எந்தெந்த இடத்துல வல்லினம் எழுத்து வராது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் வல்லினம் மிகா எழுத்துக்கள். வல்லினம் மிகா எழுத்துக்கள்னா ரெண்டு வார்த்தை இருக்குது, ரெண்டு வார்த்தையுமே சேரும் பொழுது நடுவில் எந்தெந்த இடத்துல வல்லினம் எழுத்து மிகவே மிகாது அப்படிங்கிறது தான் வல்லினம் மிகா எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் எந்தெந்த இடத்துல ஃபஸ்ட்டு சுட்டு வினா எழுத்துக்கள். சுட்டு வினா எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துக்கள்னா, முதல்ல சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆ, இ, உ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ரொம்ப தூரத்தில் இருக்கிறது, ஈனா பக்கத்தாடி இருக்கிறது, ஊ சாரி ஈ கிடையாது, ஊ, ஊனா ரொம்ப தூரத்துலேயும் இல்லை ரொம்ப பக்கத்துலேயும் இல்லை, நடுவில் இருக்கிறது தான் ஊ எழுத்து. தற்சமயம் ஊங்கிற எழுத்து நம்மளுடைய சொல் வழக்கில் இல்லை, ஆவும் ஈயும் மட்டும்தான் இருக்குது. வினா எழுத்துக்கள்னா ஏ, ஏ எழுத்துக்கள் தான். இப்போ அது, இது, எது, அவை, இவை, எவை, அன்று, இன்று, என்று, அத்தனை, இத்தனை, எத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு, இந்த மாதிரி இருக்க எந்த சொற்கள் கூடயும் வல்லின எழுத்துக்கள் சேர்ந்ததுன்னா வல்லின புணரும் பொழுது வல்லின எழுத்து மிகவே மிகாது. அது கூட்டல் சிறிது, அது சிறிதுன்னு தான் வருமே தவிர அது சிறிது அப்படின்னு வரவே வராது. இந்த இடத்துல வல்லின எழுத்து மிகாது, டைரக்டாக அது சிறிது அப்படின்னு தான் வருமே தவிர அது சிறிதுன்னு வல்லின எழுத்து மிகாது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது எண்ணு பெயர்கள். அதாவது 1ல இருந்து 10க்குள்ளே இருக்க நம்பரில் 8ம் 10ம் தவிர மிச்சம் இருக்க எல்லா நம்பர் கூடயுமே வல்லின எழுத்து மிகவே மிகாது. எக்ஸாம்பிள் 2 கூட்டல் தடவை 2 தடவை. இந்த இடத்துல பாருங்க, நம்மளுக்கு இத்துன்னு வல்லின எழுத்து மிகவே இல்லை. ஏன்னா 8 10 தவிர மிச்சம் இருக்க எந்த எழுத்து கூடயும் வல்லின எழுத்து மிகவே மிகாது, 2 தடவைன்னு தான் வரும். அடுத்தது வேற்றுமை புணர்ச்சி. வேற்றுமை புணர்ச்சியில் எந்தெந்த இடத்துல வல்லின எழுத்து மிகாது அப்படின்னு பாருங்க. இரண்டாம் வேற்றுமை தொகை. முதல்ல வேற்றுமை தொகை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேற்றுமை உருபு மறைஞ்சு வர்றது தான் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. வேற்றுமை உருபுனா மொத்தம் வேற்றுமை உருபுகள் 8 வகை இருக்கும். முதல் அதாவது முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை அப்படின்னு வேற்றுமை வந்து 8 வகை இருக்குது. அதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் எந்த ஒரு உருபும் இல்லை. மிச்சம் இருக்க 2, 3, 4, 5, 6, 7, 6 வேற்றுமைக்கு தான் உருபு இருக்குது. அது என்னென்னா ஐ, ஆல், கு, இன், அது, கண் அப்படின்னு மொத்தம் இது 2, 3, 4, 5, 6, 7 இந்த உருபுகள் இருக்கு. இந்த உருபுகள் ஒரு வார்த்தையில் மறைஞ்சு வரணும். இப்போ கண்ணன் இங்கே பாருங்க, சாமி கூட்டல் கும்பிடு அப்படிங்க, சாமியை கும்பிடு அப்படிங்கிறது தான் சாமியை கும்பிடு அப்படின்னு தான் நம்ம சொல்வோம். இதில் சாமியை அப்படிங்கிறது அந்த ஐங்கிறது தான் வேற்றுமை உருபு. என்ன வேற்றுமைனா இரண்டாம் வேற்றுமை உருபு. சாமியை அப்படிங்கும்போது அங்கே என்ன இருக்குன்னா ஈ கூட்டல் ஐ இருக்கு. இந்த ஐ தான் இரண்டாம் வேற்றுமை. இது வந்து வெளிப்படையாக வராமல் மறைஞ்சு வரது பேர் தான் வேற்றுமை தொகை. ஒரு வேற்றுமை உருபு மறைஞ்சு வரது தான் வேற்றுமை தொகை. அப்போ இரண்டாம் வேற்றுமையில் மிகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாம் வேற்றுமை தொகைனா வேற்றுமை உருபு மறைஞ்சு வருது. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வர இடத்துல மிகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாமி கூட்டல் கும்பிடு, சாமியை கும்பிடு அப்படின்னு சொல்லணும். ஆனால் நம்ம சாமி கும்பிடுன்னு அப்படியே எழுதியிருக்கோம். இந்த இடத்துல வல்லின எழுத்து மிகலை. அடுத்தது 4 மற்றும் 5ஆம் வேற்றுமை தொகையின் நிலைமொழியில் உயர்திணை வந்தால் மிகாது அப்படின்னு சொல்கிறாங்க. 4 மற்றும் 6, நாலாவது வேற்றுமை என்னன்னா கு, ஆறாவது வேற்றுமை என்னன்னா ஐ, சரி அது. அப்போ கு அது இந்த மாதிரி வேற்றுமை உருபு மறைஞ்சு வர இடத்துல நிலைமொழி, நிலைமொழினா முதல் எழுத்து ஒரு சேர்த்து எழுதணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவை? 2 வார்த்தை இருந்தால் தான் நம்மளால் சேர்த்து எழுத முடியும். அதில் வர முதல் வார்த்தை தான் நிலைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வார்த்தை தான் வருமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நிலைமொழியில் உயிர்திணை, உயிர்திணைனா யாரு? நம்ம எல்லாரும் தான் உயர்திணை. அதில் அதாவது உயர்திணை வர இடத்துல நிலைமொழியில் உயர்திணை வந்துச்சுன்னா அந்த இடத்துல மிகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல பாருங்க, வல்லின எழுத்து மிகலை, டைரக்டாக காளி கூட்டல் கோயில் காளி கோயில் அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை உருபுகள் ஆள், ஆண், ஆள், ஒடு, ஓடு, உடன். இதில் ஒடு ஓடு உயிர் ஈற்று கொண்டவை, இவை முன் மிகாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா நல்லா பாருங்க. மூன்றாம் வேற்றுமை வந்து ஆள், ஆண், ஒடு, ஓடு, உடன், இந்த 5 வார்த்தைகள் மூன்றாம் வேற்றுமை உருபுகள். ஆனால் இந்த வார்த்தையில் மட்டும் வேற்றுமை உருபு மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. எதனால அப்படின்னா இங்கே பாருங்க, டூங்கிறது பிரித்தா என்ன வரும்? இட்டு கூட்டல் ஊ. அதே மாதிரி இங்கே இருக்க இந்த டூவை பிரித்தா இட்டு கூட்டல் ஊ அப்படின்னு. அப்போ இங்கே இன்ல முடிஞ்சிருக்கு, இங்கே இல்ல முடிஞ்சிருக்கு, இங்கே ஊல முடிஞ்சிருக்கு, இங்கேயும் ஊல முடிஞ்சிருக்கு, இங்கே இன்ல முடிஞ்சிருக்கு. அப்போ இதில் ஒடு ஓடு மட்டும் உயிர் எழுத்துல முடிஞ்சிருக்கு. அதை தான் சொல்கிறாங்க உயிர் ஈறு. ஈறுனா இறுதி எழுத்து அப்படின்னு அர்த்தம், உயிர்னா உயிர் எழுத்துன்னு அர்த்தம். ஸோ உயிர் எழுத்துக்கள் இறுதியில் கொண்டவை, இவை முன் மிகாது. என்னோடு கூட்டல் படித்தவன், என்னோடு படித்தவன் அப்படின்னு தான் வரும். காரணம் இந்த மூன்றாம் வேற்றுமையில் உயிர்திணை, அதாவது உயிர் எழுத்துக்கள் இறுதியில் இருந்ததுன்னா அந்த உயிர் எழுத்துக்கள் உள்ள உருபுகள் மட்டும் வல்லின எழுத்து மிகாது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஐந்தாம் வேற்றுமையில் இல் இன் நீக்கல் என பொருள் அளிப்பது. ஒன்று இல்லை அப்படிங்கிறத நம்ம இல் இன் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ இல் இன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா அந்த பொருள் அங்கே இல்லை, அதாவது நீக்குதல் அப்படிங்கிற ஒரு பொருள் கொடுக்கக்கூடியது. ஆனால் அதோடைய சொல் உருபு, அதாவது சொல்லுருபுங்கிறது உடன், அடுத்தது நின்று, இந்த மாதிரி சொல்லுருபு கூட இந்த இல் இன் வரும்போது அது நீக்கல் அப்படிங்கிற பொருளை உணர்த்துகிறது. அந்த இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. அதாவது இல் இன் டைரக்டாக நம்ம நீக்குதல்ங்கிற மீனிங் தராது. ஆனால் அதோடைய சொல்லுருபு இருக்கு உடன், இன்னொன்று வந்து என்னென்னா நின்று அப்படின்னு இருக்குது. இந்த ரெண்டு வார்த்தைகள் கூட வரும்பொழுது அது நீக்குதல் பொருள் கொடுக்குது. இந்த மாதிரி இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, வீட்டில் இருந்து, வீட்டு இல் இருந்து, வீட்டில் இருந்து சென்றான், வீட்டிலிருந்து சென்றான் அப்படின்னு கொடுக்குது. ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஆது, அது, அது, ஆது, ஆ, இந்த மூணு எழுத்தும் தான் ஆறாம் வேற்றுமை உருபு. ஆனால் ஆது, அது, சாரி ஆது, ஆ இந்த ரெண்டு வார்த்தையும் தற்போது சமயத்தில் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஒன்லி அதுங்கிற வார்த்தை மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். அது பக்கத்தாடியும் வல்லின எழுத்து மிகாது. இப்போ யானை எது கூட்டல் கொம்பு, யானை எது கொம்பு அப்படின்னு. அடுத்தது அல்வழி புணர்ச்சி. இப்போ நம்ம இதுவரைக்கும் பார்த்தது வேற்றுமை புணர்ச்சியில் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அல்வழி புணர்ச்சியில் பார்க்க போகிறோம்.
அதில் தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர் அப்படின்னு ரெண்டு வகையாக வரும். இப்போ தொகைநிலை தொடரில் எந்தெந்த இடத்துல வல்லின எழுத்து மிகாது அப்படின்னு பார்க்கலாம். வினைத்தொகையில் மிகாது. வினைத்தொகை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தொகைனாலே அது மறைந்து வருதல் அப்படின்னு அர்த்தம். எந்தெந்த இடத்துல தொகைன்னு இருக்கோ அந்த இடத்துல வந்து அந்த உருபு மறைஞ்சு வருதுன்னு அர்த்தம். இப்போ வினைத்தொகை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மூன்று காலங்களையும், அதாவது வினை எழுத்து மறைஞ்சு வரும் அப்படின்னு அர்த்தம். மூன்று காலங்களையும் காட்டும், அதுதான் வினைத்தொகை. அப்படி வினைனாலே அதில் மூன்று காலங்களையும் காட்டும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நாட்டு கூட்டல் புகழ்னா நாட்டு புகழ், நாட்டுகின்ற புகழ், நாட்டும் புகழ், நாடுகின்ற புகழ் அப்படின்னு மூன்று காலத்தையும் இது குறிப்பிடுது. இந்த மாதிரி மூன்று காலத்தையும் குறிப்பிடுற இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரம் வருமொழியில் இருந்தாலும் வினை தொகை இருப்பின் மிகாது. நல்லா பார்த்துக்கோங்க, வன்தொடர் குற்றியலுகரம். நம்ம இது வந்து குற்றியலுகரம் இல்லைன்னா புணர்ச்சியில சொல்லியிருப்பாங்க. வன்தொடர் குற்றியலுகரம் இருந்ததுன்னா அதுக்கு இணையான வல்லின எழுத்து, வல்லின மெய் எழுத்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வல்லின வன்தொடர் குற்றியலுகரம் இருந்ததுன்னா இதுக்கு இணையான வல்லின மெய்யெழுத்து போடணும் அப்படின்னு இவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பாருங்க, வருமொழியில அப்படி வன்தொடர் குற்றியலுகரம் இருந்தாலுமே வினைத்தொகை இங்க சுடு அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகலை, பாதி தான் இருக்கு. இந்த மாதிரி இருக்க வினைத்தொகை இருந்ததுன்னா இந்த இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது அப்படின்னு அர்த்தம். அதாவது வன்தொடர் குற்றியலுகரம் வந்தா கன்ஃபார்ம் அந்த இடத்துல நம்ம வல்லின எழுத்து மிகணும். ஆனால் நிலைமொழியில வினைத்தொகை இருந்ததுன்னா அந்த இடத்துல மிகாது அப்படின்னு அர்த்தம். இரண்டு சொற்கள் அல்லது அதற்கு மேல் உம்மை மறைந்து வருவதில் மிகாது அப்படின்னு. அப்போ ரெண்டு இல்லைன்னா ரெண்டுக்கு மேலே இருக்க சொல்ல உம் அப்படிங்கிற சவுண்டு மறைஞ்சு வருதுன்னா அந்த இடத்துலையும் என்ன சொல்றது, வல்லின எழுத்து மிகாது. இப்போ இரவு பகல் அப்படின்னு இருக்குன்னா இரவும் பகலும் உம் எழுத்து வருதா, இந்த மாதிரி உம் எழுத்து வர இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தொகாநிலை தொடர்கள். இது வரைக்கும் நம்ம பார்த்தது தொகை நிலை தொடர்கள். இப்போ நம்ம பார்க்கறது தொகாநிலை தொடர்கள். எழுவாய் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, சப்ஜெக்ட் தான் எழுவாய் அப்படின்னு சொல்வோம். கண்ணகி இல்லை ஏதாவது ஒரு பர்சனோட பேரையே நீங்கள் எழுவாயின்னு சொல்லலாம். அதுதான் நம்ம வந்து எழுவாயின்னு சொல்லுவோம். இப்போ எழுவாய் தொடர் தொடர் கண்ணகி கூட்டல் பாடினாள், கண்ணகி பாடினாள். இந்த இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. விழித்தொடர் அப்படின்னு, விழினா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம ஒரு கம்பீரமாக கூப்பிடுறது அப்படின்னு சொல்லலாம். மன்னரே, மகனே, ஆசிரியரே, தங்கையே அப்படின்னு நம்ம லாஸ்ட்டு வார்த்தையை கம்பீரமாக கூப்பிடுறது பேர் தான் விழித்தொடர்னு சொல்வோம். இந்த இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. மகனே கூட்டல் கேள், மகனே கேள். அடுத்தது ஏவல் வினைமுற்று. வா கண்ணா அப்படின்னு சொல்கிற இடத்துலையும் கன்ஃபார்ம் வல்லின எழுத்து மிகாது அப்படின்னு அர்த்தம். வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு, வியங்கோள் அப்படின்னா என்னன்னா வாழ்த்துற மாதிரி இருக்க வார்த்தைகள், வாழ்க, ஒளிக, இந்த மாதிரி இருக்க வார்த்தைகள் தான் நம்ம வியங்கோள் வார்த்தைகள்னு சொல்வோம். இந்த இடத்துலையுமே என்ன ஆகாதுன்னா வல்லின எழுத்து மிகாது. வாழ்க கூட்டல் புலவரே, வாழ்க புலவரே அப்படின்னு தான் வரும். அதாவது எழுவாய் தொடர்லையும் விழித்தொடர்லையும் ஏவல் தொடர்லையும் வியங்கோள் தொடர்லையும் என்ன மிகாதுன்னா வல்லின எழுத்து மிகாது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தெரிநிலை பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா, தெரிநிலை அப்படின்னா அது எல்லாம் இடம், பொருள், செய்பவர், செய்படு பொருள், காலம், இது எல்லாத்தையும் காட்டுறது தான் தெரிநிலை அப்படின்னு நம்ம சொல்வோம். தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வந்த கூட்டல் பையன், பையன்கிறது பெயர் சொல், அதுக்கு முன்னாடி ஒரு வினை சொல் எச்சமா வந்திருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாதியா வந்திருக்கிறது தான். ஒரு வினை சொல் முழுசா கம்ப்ளீட் ஆகாம பாதியா நிற்கிறது பேர் தான் நம்ம எச்சம்னு சொல்வோம். பெயரெச்சம் அப்படின்னா வினை வந்து எச்சமா நின்று கூட ஒரு பெயர் சொல் வந்துச்சு அப்படின்னா அது பெயரெச்சம். அதே ஒரு வினை பாதியா இருந்து கூட ஒரு வினை சொல் வந்துச்சு, வினைனா என்ன, இப்போ வந்த வேற என்ன இருக்கு, வந்தா கண்டு பேசினான் அப்படின்னு இருக்கு. கண்டுங்கிறது ஒரு வினை சொல், பேசினார் அப்படிங்கிறதும் வினை சொல். ஆனால் முதல்ல இருக்க வினை கம்ப்ளீட் ஆகாம எச்சமா இருக்கு, இரண்டாவது இருக்க சொல் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த மாதிரி இருந்தா அது வந்து வினை எச்சம். அதே கூட இங்க பெயர் சொல் இருந்தது அப்படின்னா அது பெயரெச்சம். இப்போ வந்த கூட்டல் பையன், வந்த பையன், இந்த மாதிரி பெயரெச்சம் இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம்னா அப்ஜெக்டிவ்ஸ் மாதிரி. அப்ஜெக்டிவ்னா இப்போ ஒரு பெயர் சொல்ல வந்து நம்ம எப்படி நவுனை வந்து டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அப்ஜெக்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படியும், அதாவது இப்போ பாய் அப்படின்னா ஒரு பையன், குட் பாய் அப்படின்னா அந்த பையனுடைய கேரக்டர் நம்ம ஏற்றி ஒரு இதோட சொல்கிறோம்ல, எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்து, அந்த மாதிரி அதாவது பையன் அப்படிங்கிறது பெயர் சொல், கூட கொடுக்குற இந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான் குறிப்பு பெயரெச்சம். அதாவது குறிப்பு பெயரெச்சமும் அப்ஜெக்டிவ்ஸும் ஒரே அர்த்தம் தான். அப்போ இந்த மாதிரி இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. அடுத்தது எதிர்மறை பெயரெச்சம். எதிர்மறை பெயரெச்சம்னா செல்லாத கூட்டல் காசு. பெயரெச்சம்னா உங்களுக்கே தெரியும், பாதி வினை, பாதி வினை சொல் ஒன்றும் கூட ஒரு பெயர் சொல்லும் சேர்ந்து வந்துச்சு. பாதி வினை எச்சமாக நிற்குமாங்க, கூட பெயர் சொல் வந்துச்சுன்னா அதை தான் நம்ம பெயரெச்சம் அப்படின்னு சொல்வோம். எக்ஸாம்பிள் வந்த பையன். இதில் வந்திருக்க வினை பாதி தான் இருக்குது, கூட பாதி வினை வந்து கூட ஒரு பெயர் சொல் வந்தனால தான் இதை நம்ம பெயரெச்சம்னு சொல்வோம். எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பக்கம் இருக்க அந்த வினை சொல் இருக்குல்ல, எதிர்மறை. இப்போ வந்துனா வந்தாத, அதான் வந்திராத அப்படின்னு எடுத்துக்கோங்க. வந்தனா வந்த பையன், வராத பையன் அப்படின்போது என்ன வராத பையன். வராத பையன்னா ஆப்போசிட், வர பையங்கிறது பாசிட்டிவ் வேர்ட், வராத பையன்கிறது எதிர்மறையா நெகட்டிவ் சொல்றது, அந்த மாதிரி தான். ஸோ செல்ற காசு, செல்லுகின்ற காசுன்னு சொல்லாம, செல்லும் காசுன்னு சொல்லாம செல்லாத காசு. அப்போ செல்லாத அப்படிங்கிறது என்னன்னா நெகட்டிவ் வார்த்தை, அதுதான் நம்ம எதிர்மறை அப்படின்னு சொல்றோம். பெயரெச்சம்னா பாதி வினை எச்சமாயி கூட பெயர் சொல் வருது. எதிர்மறை பெயரெச்சம் போது அந்த பாதி வினை வந்து எதிர்மறையா வருது. அப்போ வானா வராத, செல்லும்னா செல்லாத, அந்த மாதிரி இருக்கிறதா எதிர்மறை பெயரெச்சம். இந்த மாதிரி இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. அடுத்தது இண்டு, இந்து, இன்று இந்த மாதிரி இருக்க இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. ஈ து இந்த மாதிரி இடைத்தொடர் குற்றியலுகரத்துலேயும் அந்த வல்லின எழுத்து மிகாது. மேலும் சில எந்தெந்த இடத்துல மிகாது அப்படின்னா ஆ ஓ அப்படின்னு முடிகிற இடத்துலையும் முடியும், வினா எழுத்துக்கள்லையும் முடியாது. அவனா தந்தான், இவளோ ஓடினாள், இந்த மாதிரி இருக்க இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. பல சில அப்படின்னு இருக்க இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. இரு வடமொழி சொல் சேர்ந்து வரும் பொழுது ஆதி கூட்டல் பகவன், ஆதினா முதல், பகவன்னா கடவுள், இந்த மாதிரி ரெண்டுமே வட சொல் தான். இந்த ரெண்டு வட சொல்லா வர இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. வன்தொடர் குற்றியலுகரம் இருந்து கூட கல் இல்லைனா தல் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த இடத்துலையும் வல்லின எழுத்து மிகாது. ஃபார் எக்ஸாம்பிள் இது வன்தொடர் குற்றியலுகரம் தான், ஏன்னா தூள முடிஞ்சிருக்கு. பக்கத்தாடி கல் வந்ததுன்னா எழுத்துக்கள்னு வருமே தவிர அந்த இடத்துல இக்கு வரவே வராது. இவ்வளோதான் வல்லினம் மிகா எழுத்துக்கள்.